பழவேற்காடு கடலில் மணலுடன் ராட்சத அலைகள் சீறி பாய்ந்ததால் துறைமுக சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. இதன் காரணமாக ஏற்பட்ட ராட்சத அலைகளால் துறைமுக சாலை முழுவதும் கடல் மணல் தேங்கியுள்ளது. இதனால் அங்கு போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. காட்டுப்பள்ளி துறைமுகம், எண்ணூர் அனல் மின் நிலையம் செல்லும் தொழிலாளர்கள் 7 கிலோமீட்டர் சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் வீசிய சூறை காற்றால் 1000க்கும் மேற்பட்ட பப்பாளி மரங்கள் முறிந்து விழுந்தன. பப்பாளி மரங்களில் காய்த்து தொங்கிய 50 டன்னுக்கும் மேற்பட்ட பழங்கள் கீழே விழுந்து சேதமடைந்தன. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மஞ்சளாறு அணை நீர்மட்டம் 51 அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து கரையோர பகுதிகளுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரியகுளம் தொகுதியில் பெய்த தொடர்மழை காரணமாக கண்மாய்கள் நிரம்பி வழிகின்றன. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.